பெயரின் முன்னால் ஸ்ரீ என குறிப்பிடுகிறோம். இதன் ரகசியம் தெரியுமா? வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி மகாலட்சுமி. ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மி குடியிருக்கும் மார்பை பெற்றதனால் தான் பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயர். தமிழில் ஸ்ரீயை திரு என குறிப்பிடுவர். திரு என்றாலும் திருமகளாகிய லக்ஷ்மியையே குறிக்கும். மாலவனாகிய பெருமாளின் மார்பில் லக்ஷ்மி உறைவதனால் அவரை திருமால் என்று குறிப்பிடுகிறோம். எனவே நாம் யாருக்கு கடிதம் எழுதுகிறோமோ அவரது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக வேண்டும் என்ற பொருளிலே நாம் ஸ்ரீ என குறிப்பிடுகிறோம். பூர்ணகும்பம், மஞ்சள் குங்குமம், திருமண், ஸ்ரீ சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, கண்ணாடி, வில்வம், நெல்லி, துளசி, கோமியம், சங்கு, தாமரை ஆகியவற்றிலும் பசு, யானை முதலிய பிராணிகளிடமும் பொறுமை மிக்கவர்கள், சுமங்கலிகள், தேவர்கள், ஞானிகள், பசுக்களை பராமரிப்போர், ஸ்திர பக்தி கொண்டவர்கள் ஆகியோரிடமும் லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்கிறாள்.